ஏழு சின்ன பையனாக இருக்கும்போது அந்த அங்கே அங்கே இருந்துச்சு சர்ச் அங்கே இருந்துச்சு அது பக்கத்தில் கிணறு இருந்துச்சு அந்த கிணறுல நான் இங்கே உட்காந்து சர்ச் இங்கே இருந்துச்சு இங்கே உட்காந்து நான் பைபிள் வாசிக்கிட்டு இருந்தேன் அப்போ திடீர்னு பார்த்தா அந்த கிணத்து பக்கத்தில் விளையாடி கேதரில் விளையாடு சின்ன பையன் சரியா தமிழ்லாம் பேச தெரியாது அங்கே உட்காந்து விளையாடிக்கிட்டு இருக்கான் திடீர்னு என்ன பண்ணால் ஒரு கல்லை எடுத்து உள்ளே போட்டோம் நான் உடனே நினச்சேன் இவன் கல்லை இன்றைக்கு போடுறான் நாளைக்கு வேறு எதாவது தூக்கி போட்டுட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டேன் கேபிரேலுக்கு வாழ்ந்து கூப்பிட்டு அதுக்குள்ளே கல்லை கிணத்துல கல்லை போடக்கூடாதுப்பான்னு சொன்னேன் அவனுக்கு புரிஞ்சிக்கிற வயசு அந்தக்கு இல்லை அவன் சின்ன பையன் புரிஞ்சுக்கிற வயசு இல்லை கல்லை போடாதப்பான்னு சொன்னேன் அவன் சொன்னான் போன டேடியேன்னு சொன்னேன் என்னடா இது நான் கண்ணால பார்த்தேன் போடல எனக்கு கொஞ்சம் டெம்பரேச்சர் சொன்னேன் அவன் திரும்ப சொன்னான் போடல ஒன் டைம் டைம் மூணாவது முறை சொன்னேன் நாலாவது முறை சொன்னேன் அவன் போடல்ல போடலன்னு சொல்லிட்டே இருக்க எனக்கு இங்க ஏறிட்டே இருக்கு டெம்பரேச்சர் அஞ்சாவது முறை அவன் போடல சொன்னான் பாருங்க அவன் முடிக்கிறக்குள்ள போட்டேன் நீ என்ன மாதிரி யாரும் பிள்ளைங்களை அடிச்சிருக்க மாட்டீங்க அடிச்ச அடியில் அங்க போய் விழுந்தான் சாத்து சாத்துன இந்த வயசுல நீ பொய் சொல்ல பழகி இருக்க நல்ல பின்னு பின்னு பின்ன போடுறான் புழங்க அவங்க அம்மா ஓடி எங்க எங்க பிள்ளைங்க இறக்கமில்லாம அடிக்கிறீங்க இந்த மாதிரி இந்த சின்ன வயசுல நமக்கு தான் பைபிள் வசனமே இருக்க பரம்பே கையாடாதவன் ஆ என் பிள்ளை நேசிக்கிறேன் எனக்கு வசனம் வியாக்கியானம் பண்ண தெரியல நமக்கு எப்படி வேணும் வியாக்கியானம் பண்ணலாம் பரம்பே பெரும்பே கையாடாத மகனை ஆ என் பிள்ளை நேசிக்கிறேன் அதனால உதைக்கிறேன் அடிக்கிற அப்பா அம்மா இருக்கு பிள்ளை மேல கை வைக்கிற பெற்றோர் கவனமா கேளு உன் பிள்ளை அடிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்கலாம் நீ நினை நேசிக்கிறேன்னு அடிக்கலாம் அடிச்சு முட்டிக்கால் போட்டாச்சு முட்டிக்கால் நிக்கிறான் நான் அப்ப நான் என் துணியை நான் தான் துவைச்சுக்குவேன் என் துணியை துவைக்கிறதுக்கு துணி ஊற போட்டு வச்சிருக்கு அங்க வந்து துணியை எடுத்தேன் துவைக்கிறதுக்கு பின்னால சத்தம் கேட்டுச்சு நீ ஒரு பையுமே சொன்னது இல்லையா நான் எடுக்கட்டுமா பெறம்ப நான் எடுக்கட்டுமா நீ ஒரு பையும் சொன்னது இல்லையா தலைகீழ அப்படியே துணியோட விழுந்தேன் கீழே துணியோட விழுந்தேன் கத்துனேன் ஆண்டவரை பார்த்தேன் ஆண்டவரே இந்த சின்ன பொய்க்கு நான் உன்ன உதைச்சி மிதிச்சு சவுட்டிட்டேன் நான் சொன்ன பொய்க்கெல்லாம் பிறம்ப எடுத்தான் எலும்பு ஒண்ணு இருக்காது எனக்கு கத்துனேன் கதருனேன் என்னை மண்ணியம் என்னை மண்ணியம் இன்றைக்கி என் பிள்ளைங்க பந்திய சுற்றுல ஒலி உமர கன்றுகளை போல இருக்காங்க அடிச்சதுனாலயா அறியாம உள்ள காலம் அடிச்சேன் என்ன நான் திருத்தினேன் என் பிள்ளை தப்பு செய்யும் போது நான் தப்பு செய்தான அந்த தப்பு அந்த மிஸ்டேக் நான் பண்ணனா வசனத்தை வச்சு என்ன ஆராய்ஞ்சு பார்த்தேன் என்ன சரிபடுத்த சரிபடுத்த என் பிள்ளைங்க சரியாயிட்டாங்க இன்னைக்கு என் பிள்ளைங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்காங்க இன்னைக்கு என் பிள்ளைங்க என் பந்தி வச்சுல இருக்காங்க என் பிள்ளைங்க கனி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க என் பிள்ளைங்க எனக்கு ஆசீர்வாதமா இருக்காங்க என் வேதனையா இல்ல நீங்க நினைச்சுக்காதீங்க என் பிள்ளைங்களை நேசிச்சு அடிச்சதுனால இல்ல என் பிள்ளைங்களை நேசிச்சு என்ன திருத்தின ஒவ்வொரு காரியத்திலையும் வசனத்தை வச்சு என் வாழ்க்கையை திருத்த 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 என்ன திருந்திடுச்சுன்னு கேட்டீங்கன்னா என் மனைவி திருந்துட்டாங்க என் பிள்ளைங்க திருந்துட்டாங்க எங்க வீடு ஒரு அழகான தோட்டமா மாறிடுச்சு மிஸ்டர் கவனிச்சுங்க நீங்க நினைச்சிடாதீங்க பிள்ளைங்களை உதச்சிட்டா சரி பண்ணிடுவான் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே நீயே அதை செய்கிறபடியால் நீ தண்டனைக்கு தப்பவே முடியாது தப்பவே முடியாது அதனால பிள்ளைங்க ரொம்ப ஜாலி கூடாது தண்டனையின் பெரும்பு மதியனத்தை நீக்கும் தண்டிக்க வேண்டிய வழியில் தண்டிக்கணும் கத்திற்கு பயப்படணும் ஆனா எல்லாத்துல ஒண்ண வச்சுக்கோங்க நீங்க வாழ வேண்டிய முறையாக நீங்க வாழ்ந்துட்டீங்கன்னா நீங்க உங்களை மாத்திக்காம வீட்டை மட்டும் மாத்திரணும் அப்படின்னு தலைகீழ பிரயத்தனம் பண்ணாலும் நடக்க போறதில்லை கத்தர் உங்க வாழ்க்கையில வாசனம் கிரிய செய்தா உங்க வாழ்க்கையில மாத்திச்சா